அவர் வாழ்க்கையில நானு வந்தே இருக்கக்கூடாது அப்படின்னு 60 ஆண்டுகளுக்கு அப்புறமா முதல் முறையா பேட்டி கொடுத்திருக்காங்க ஒரு நடிகை. அவங்க யாரு அப்படின்றத இப்ப பார்க்கலாம். தமிழ் சினிமாவுல பல்வேறு குணச்சித்திர நடிகர் நடிகைகள் இருந்தாலும் நடிகைன்ற சாயலே தெரியாம ஏதோ நமது பக்கத்து வீட்டு பெண் போல நடித்து குடும்ப பாங்கான கேரக்டர் என்றாலே இவங்க தான் சொல்லும் அளவுக்கு திரையில நடிச்சு புகழ் பெற்றவங்க தான் பிரேமி. தமிழ் சினிமாவின் மூத்த கலைஞரான இவரை ஜானி படத்தில நன்கு அடையாளம் காண முடியும். கிட்டத்தட்ட இவங்க 1000 படங்கள் மற்றும் சீரியல்கள்லையும் நடிச்சிருக்காங்க. இதுவரை ஒரு பேட்டிகள்ல கூட தன்னை பத்தி பேசாத அவங்க முதல் முறையாக ஒரு யூடியூப் சேனல்ல மனம் திறந்து பேசியிருக்காங்க. இவருடைய காதலர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. தமிழ் சினிமாவின் லெஜண்ட் இயக்குனர் அண்மையில் மறைந்த மகேந்திரன் தான். இதை கேட்கவே உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அந்த பேட்டியில இயக்குனர் மகேந்திரனுடனான காதல் குறித்து நடிகை பிரேமி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. என்னை இயக்குனர் மகேந்திரனிடம் அறிமுகம் செய்து வைத்ததே நடிகர் செந்தாமரை தான். நாங்க 2 பேரும் பேசி பழகியிருக்கோம். அவருக்கு கல்யாணம் ஆனது தெரிந்தும் கூட அவர்கிட்ட நான் பழகினேன். அது என்னுடைய தவறு தான். நான் அவ்வாறு செய்திருக்க கூடாது. அதற்கான தண்டனையை நான் அனுபவிச்சிருக்கேன். 7 வருஷங்கள் நாங்க 2 பேருமே ஒன்றாக இருந்தோம். அதுக்கப்புறமா அவருக்கு சரிவர பட வாய்ப்புகள் இல்லாத காரணத்தினாலும் நிதி சுமை காரணமாகவும் முதல் மனைவியிடமே போயிட்டாரு. என்னை விட்டு பிரிந்த பின் மன ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளானேன். என் அண்ணனுடன் சென்று எங்களுக்கு பிறந்த குழந்தையை தனி ஆளாக தான் வளர்த்தேன். இப்படி அந்த பேட்டியில நெகிழ்ச்சியா சொல்லியிருக்காங்க பிரேமி. இவர்களது காதல் பலருக்கும் வியப்பை தரலாம். மகேந்திரனுக்கு இன்னொரு குடும்பம் உள்ளதா என சினிமா ரசிகர்கள் இந்த பேட்டியை பார்த்ததுக்கு அப்புறமா ஆச்சரியப்படுறாங்களாம். தற்போது பிரேமி ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டு இறைப்பணி செய்து வராங்க. பல வருட இடைவெளிக்கு பின் மீண்டும் சீரியல்கள்ல தலை காட்டிட்டு நடிச்சிட்டு வராங்களாம்.